அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அப்துர் ரஹ்மான் என்ற அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நான் ஒரு ஏழை மனிதன், என்னுடைய வயிறு நிரம்பினால் போதும் என்ற திருப்தியுடன் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனேயே இருந்து வந்தேன். முஹாஜிர்கள் கடை வீதிகளில் வியாபாரம் செய்வதில் கவனமாக இருந்தார்கள். அன்சாரிகள் வேளாண் செல்வங்களில் கவனம் செலுத்தி வந்தார்கள். நான் ஒரு நாள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்தபோது நான் என் சொல்லை சொல்லி முடிக்கும் வரை தம்முடைய மேல் துண்டை விரித்து வைத்திருந்து பிறகு அதை சுருட்டி நெஞ்சோடு சேர்த்து அணைத்து கொள்கிறவர் என்னிடமிருந்து கேட்ட எதையும் ஒருபோதும் மறக்க மாட்டார் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உடனே நான் என் மீதிருந்த மேலாடையை எடுத்து விரித்தேன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சத்திய மார்க்கத்துடன் அனுப்பி வைத்தவன் மீதானையாக நான் அல்லாஹுடைய தூதர் அவர்களிடமிருந்து கேட்ட எதையும் அன்றிலே இருந்து மறந்ததே இல்லை. இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஏழு மூன்று ஐந்து நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துர் ரஹ்மான் பின் சக்கர் என்கின்ற பெயரால் அழைக்கப்பட்டு வந்த இவர்கள் அபூ ஹுரைரா என்ற பெயரால் பிரபல்யமானார்கள். இஸ்லாமிய மார்க்கத்திற்கு வருவதற்கு முந்தைய காலகட்டத்தில் அப்துல் ஷம்ஸ், சூரியனின் அடிமை என்று இவர்களுக்கு உண்டான பெயர். இந்த பெயரை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றி அமைத்தார்கள். அப்துர் ரஹ்மான் என்று மாற்றி அமைத்தார்கள். இந்த பெயருக்கு பின்பாக இவர்கள் பூனைகளை மிகவும் நேசித்து வந்ததனால் பூனைகளின் தந்தை என்று பொருள் கொள்ளப்படுகின்ற அபூ ஹுரைரா என்று அழைக்கப்பட்டார்கள். நபிமொழி தொகுப்புகளை அறிவிப்பதிலே மிகச்சிறந்தவர்கள், அதிகமான நபிமொழிகளை அறிவித்தவர் என்கின்ற அந்த பெருமைக்குரியவர்கள். தெற்கு அரேபியாவிலே செங்கடலின் கரையோரத்தில் நீண்டு கிடக்கும் திஹாமா பகுதியிலே வசித்து வந்தவர்கள்.
துஃபைல் இப்னு அம்ருத்தோசி அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து இஸ்லாமியராக மாறியதற்கு பிறகு தனது கிராமத்திலே அவர்கள் வந்து இஸ்லாத்தை பற்றி உண்டான விஷயங்களை எடுத்துச் சொல்கின்ற போது அதற்கு செவிமடுத்து அப்துர் ரஹ்மான் என்ற இந்த அபூ ஹுரைரா அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் தன்னை இணைத்து கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மதீனாவிலே தங்கி பல பயணங்களிலேயும் உடனேயே இருந்தார்கள். அவர்கள் எத்தனை நபிமொழிகளை மனப்பாடம் செய்திருந்தார்கள் என்பதை கண்டு பல தோழர்கள் ஆச்சரியப்பட்ட நிகழ்வுகளும் உண்டு. அவர்கள் ஓர் குறிப்பிட்ட நபிமொழியை எப்போது எந்த சூழ்நிலையில் கேட்டார் என்பது அது குறித்து உண்டான அடிக்கடி அவர்களிடம் கேள்வி எழுப்பப்பட்ட போது சரியான பதிலை சொன்னார்கள். ஒரு முறை மர்வான் இப்னு அல் ஹக்கம் அவர்கள் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஞாபக சக்தியை சோதிப்பதற்கு விரும்பி அந்த வேளையிலே அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து ஒரு நபிமொழியை குறித்து விளக்கம் கேட்டபோது மிகவும் தெளிவாக அவர்கள் கொஞ்சம் கூட அணு பிசகாமல் அந்த நபிமொழியை எடுத்து வைத்தார்கள். இதுவெல்லாம் அவர்கள் நினைவாற்றலுக்கு உண்டான உறுதிக்கு அடிப்படை காரணமாக அமைந்தது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் மனப்பாடம் செய்த நபிமொழிகளையும் பொதுவாக இஸ்லாம் பற்றி உண்டான அறிவையும் கற்பிப்பதிலேயும் பரப்புவதிலும் அதிக அக்கறை கொண்டவர்களாக இருந்தார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஏற்பட்டுவிட்ட பிணைப்பும் பாசமும் அவர்களை விட்டு அகலாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தது. திண்ணை வாசம் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மார்க்க புலமைக்கு அப்படியே பலமான அடித்தளம் அமைத்து விட்டது. அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பிரதானமான வேட்கை இறைஞானம், கல்வி ஞானம் என்றே அவர்களுடைய வாழ்க்கையில் பெரும்பகுதி அமைந்துவிட்டது. மற்றவர்கள் எல்லாம் ஞானத்தை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடமிருந்து கையேந்தி பருகினார்கள் என்று சொன்னால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஞானத்தை மூழ்கி பருகினார்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு செவிமடுத்தல், கற்றல், சேகரித்தல் என்று அசுரத்தனமான உழைப்பு அவர்களை வரலாற்றிலே இந்த அளவிற்கு முன்னிலைப்படுத்தியது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாற்றின் உண்மைத்தன்மையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.